நட்புகளே வணக்கம். ஹாய் எல்லாருக்கும். மோர் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நீல வாக்கில் அரிஞ்ச சாம்பார் வெங்காயம் ஒரு 15 சேர்த்துக்கோங்க. 2 வதக்குனதுக்கப்புறமா பூசணிக்காய் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிஞ்சு வச்சது சின்னதாக, சின்னோண்டு தக்காளி ஒன்று. இல்லை ஜாஸ்தி சேர்த்திங்கன்னா புளிப்பு ஜாஸ்தி ஆகிடும். ஏன்னா மோர் வேறு சேர்க்க போகிறோம். இதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் 3/4 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூளும் சேர்த்து அது வேகிற அளவுக்கு, காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி வச்சுருங்க. மிக்சி ஜாரில் வந்து ஒரு 5 கீத்து தேங்காய், 2 பச்சை மிளகாய், 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, ஊற வச்ச அரிசியும் துவரம் பருப்பும், இது 15 நிமிஷம் ஊற வச்சது சேர்த்து அரைச்சி மையாட்டம் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த காய்க்கு தேவையான உப்பு போட்டு திரும்பவும் மூடி வேக வைங்க. ஒரு டிரான்ஸ்பரண்ட் கலர் வரும். அதுதான் கரெக்டான பதம் காய்க்கு. அந்த சமயத்தில் அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கோங்க. அந்த மிக்சி ஜார்லேயே வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இதில் அரிசி பருப்பு சேர்க்கறதுனால உங்களுக்கு திக்னஸ் கொடுத்துடும். அதனால் கொஞ்சம் தண்ணி தாராளமாகவே சேர்த்துக்கலாம். அதாவது காய்க்கு மேலே ஒரு 2 இன்ச்சு இருக்க அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இது வந்து மூடி வச்சுருங்க. அந்த பச்சை வாசம் நல்லா போகிற அளவுக்கு அது கொதித்து வேகட்டும். இப்போ ஜாரில் வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு, 3/4 கப் அளவுக்கு கூட சேர்க்கலாம். தயிரை வந்து அடித்து எடுத்துக்கோங்க. 2 தடவை அடிச்சிங்கன்னா போதும். மீன் டைம் தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம், ஒரு கிள்ளி போட்ட வரமிளகா, கருவேப்பிலை. இதை வந்து தாளித்து முடிச்சதுக்கப்புறமா நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் இறக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த அடித்து வச்ச தயிரை சேர்த்துக்கோங்க. தயிர் ஓரளவுக்கு லைட்டாக புளிக்கலாம். ரொம்ப புளிச்சதுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. இதை வந்து இறக்குனதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். இல்லைன்னா தயிர் திரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். இதில் கொத்தமல்லி தூளை சேர்த்து, கொத்தமல்லி இலையை சேர்த்து பரிமாறினீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா ட்ரை பண்ணி பாருங்கப்பா. ரொம்பவே அருமையான டிஷ் இது. சாதத்தை சூடாக போட்டு சாப்பிட்டு அப்பளம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். எனக்கு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. Thank you all.